அருண் பிரசாத் மூவிஸ்ல ஒரு படம் பண்றாங்க. பூஜை அன்னைக்கு ஒரு விளம்பரம் வந்தது. அந்த ஒரு முழுப்பக்க விளம்பரம். அதுல வந்து நடிகர் திலகம் சிவாஜி ஒரு அரக்கை கட்பாடின்னு சொல்லுவாங்க, அதை போட்டு கழுத்துல ஒரு தாயத்தை போட்டு ஒரு இலைக்கு முன்னாடி உட்கார்ந்துருப்பாரு. இலை நிறைய சோறு இருக்கும். ஒரு உருண்டை எடுத்து வாயில வைக்கிற மாதிரி ஒரு ஸ்டில்ல போட்டு அருண் பிரசாத் மூவிஸ் வழங்கும் சாப்பாட்டு ராமன்னு டைட்டில் வச்சிருந்தாங்க. அன்னைக்கு பூஜை, அப்பா போறாரு, அவர் கூட நான் அசிஸ்டண்டா போனேன். போய் அங்கே உட்கார்ந்ததுக்கு அப்புறம் இந்த பூஜையெல்லாம் பார்த்துட்டு அந்த பிரசாதம் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு வந்து உட்கார்ந்தாரு. உட்கார்ந்ததுக்கு அப்புறம் அவர் பி மாதவன் சார் வந்து செட்டில் ஆனாரு. அப்பா கேட்டாரு, நான் மாது நடிகர் திலகத்தை வச்சு படம் எடுக்கிறீங்க, சாப்பாட்டு ராமன்னு டைட்டில் வச்சிருக்கீங்களே அப்படின்னு கேட்ட உடனே அவர் டென்ஷன் ஆயிட்டார். கதை அப்படின்னு, அந்த கேரக்டர் அப்படி, என்ன கதை அப்படின்னு அப்பா கேட்டாரு. உடனே பாலமுருகன் சார் இருந்தாரு, அவர் கதையை சொல்ல ஆரம்பிச்சார். ஒரு கிராமத்துல ராமன் ஒரு கேரக்டர், அவன் சோறு போட்டா என்ன வேலை வேணாலும் செய்வான், அப்படி ஒரு சாப்பாட்டு ராமனா இருந்தவன் அப்படின்னு கதையை ஆரம்பிச்சு அவர் என்ன பண்ணாரு, அந்த கதையில அந்த ராமனுக்கு ஏற்பட்ட மாற்றங்களை எல்லாம் அவர் ஒண்ணா சொல்லிட்டு வந்தாரு. சொல்லி முடிச்ச உடனே அப்பா கேட்டாரு, உங்க ஹீரோ கடைசி வரைக்கும் சாப்பாட்டு ராமனா இல்லையே, அவன் வாழ்க்கையில முன்னேறிட்டாங்க, அப்புறம் எப்படி இந்த டைட்டில் பொருந்துனாரு. அவர் டென்ஷன் ஆயிட்டாரு, இன்னைக்கு பூஜை, இன்னைக்கு டைட்டில் வேற அளவு இதை அனௌன்ஸ் பண்ணிட்டோமேனு. சரிங்க, நீங்களே ஒரு நல்ல டைட்டிலா சொல்லுங்க. அப்பா யோசிக்காம சொன்னாரு, ராமன் எத்தனை ராமன் அடின்னு. அப்படி சிவாஜியுடைய அந்த சிவாஜியுடைய புகழுக்கு பங்கம் வந்து விடக்கூடாதுன்னு நினைச்சவர் அப்பா.